அன்புள்ளம் கொண்ட தமிழர்கள் வாழும் தமிழ்நாட்டில் உலகமெல்லாம் போற்றக்கூடிய தமிழர் திருநாளாம் எங்களுடைய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களை உங்களுக்கு முதலில் வாழ்த்துக்களை சொல்லி, சேலம் மாநகரிலே புதிய ஒரு தோற்றமாக காஸ்மா செல்ஸ், ஏற்கனவே இருக்கின்ற அந்த காஸ்மா செல்ஸ் தற்பொழுது புதிய பொலிவுடன் மக்கள் விரும்பும் நிலையிலே உடனுக்குடன் மக்கள் வந்து சொன்னாங்கன்னா அந்த விஷயத்தை உடனே செஞ்சு உடனே கொடுக்கக்கூடிய அந்த பக்குவம் வாய்ந்த ஒரு செல்லுடைய நிறுவனமாகவும் ஒரு அதாவது சர்வீஸ் சென்டராகவும் இங்க செயல்படுது. இது மிகவும் வரவேற்கத்தக்க கூடிய ஒரு நிகழ்வு. சேலம் மாநகரத்துல பல்வேறு செல் கடைகள் இருக்குது, கிட்டத்தட்ட 2000 கடைகள் இருக்கலாம். பட் இருந்தாலும் எளிய மக்களும் சாதாரண நிலையில் உள்ள மக்களும் இங்க அணுகுனாங்க, வந்தாங்க, சொன்னாங்கன்னா உடனே ஒரு அந்த பணிக்கு தகுந்தாற்போல் வந்து உடனே செஞ்சு கொடுத்து மக்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு சேவையை செஞ்சுட்டு இருக்காங்க. காஸ்மா செல் புதிய புதிய இன்னும் நிறைய கிளைகளை தொடங்க வேண்டும் என்று சேலம் மாநகர மக்களின் சார்பாகவும் மாவட்ட மக்களின் சார்பாகவும் தமிழ் மக்களின் சார்பாகவும் அனைத்து உள்ளங்களின் சார்பாகவும் அனைத்து சமுதாய மக்களின் சார்பாகவும் இந்த சேவை தொடர வேண்டும் என்று தமிழ் புத்தாண்டு தினத்திலே உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. பெயர் எம் பழனிசாமி, களஞ்சியம் அறக்கட்டளையினுடைய நிறுவனரும் சேலம் மாநகராட்சி செயற்பொறியாளர் திட்டமாகவும் பணியாற்றுகிறேன். இந்த சேவை நாங்கள் மட்டுமல்ல, அனைத்து சமூகத்திற்கும் பொதுமக்களுக்கும் போய் சேர வேண்டும் என்பது என்னுடைய ஆசை.
சேலம் மாநகர மக்கள் அனைவருக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டு தினத்தில் சேலம் புது பஸ் ஸ்டாண்ட் நிலையத்துக்கு முன்னே காஸ்மா செல் இன்னைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நல்ல நாளில் இங்கே பார்த்தீங்கன்னா நிறையா புது புது வெரைட்டி ஃபோன் மற்றும் பழைய ஃபோன், எக்ஸ்சேஞ்ச் ஃபோன் எல்லாமே பண்ணி தராங்க. அதே மாதிரி அக்சசரிஸ் பார்த்தீங்கன்னா பழைய மாடல்லேருந்து புது மாடல் வரைக்கும் எல்லா அக்சசரிஸுமே கிடைக்கும். ஃபோன் கவரு, சார்ஜரு எல்லாம் இது மாதிரி எல்லா அக்சசரிஸ் கிடைக்கும். அது என்னென்ன வெரைட்டி கிடைக்கும்னு சொல்லிட்டு இப்போ அவர் ஓனர் வந்து எல்லாம் சொல்லுவார். அதனால் வந்து மக்கள் வந்து அனைவரும் வந்து பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். பாலமுருகன், நான் டாக்குமெண்ட் ரைட்டராக பணியாற்றுகிறேன். நான் களஞ்சியம் அறக்கட்டளையுடைய தலைவர்.
காஸ்மோ செல்னு சொல்லி 20 வருஷமா புது பஸ் ஸ்டாண்ட் எதிரி கல்யாண் சில்க்ஸ் பக்கத்தில் நடந்துட்டு இருக்கிறோம். இப்போ 15 இயர்ஸுக்கு அப்புறம் இப்போ ஒரு ரெனோவேஷன் ஒர்க் எல்லாம் பண்ணி புதுசாக ரீஓப்பன் பண்ணியிருக்கிறோம். இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு அன்னைக்கு நாங்கள் எல்லா ஃபோனும் டீல் பண்ணுறோம். எல்லா கம்பெனியும் புதுசு, செகண்ட்ஸு எல்லா ஃபோனும் டீல் பண்ணுறோம். 5,000லேருந்து ஆரம்பிக்கிற செகண்ட்ஸ் ஃபோன் 1 லேக் முடியும் இருக்குது. செகண்ட்ஸ் ஃபோன் இங்கே விற்கிறோம். அதே மாதிரி எல்லா ஃபோன் மொபைலுக்கு உண்டான அனைத்து ஆக்சசரிஸ், கவர், பவுச்சு, அது போல் எல்லாமே இருக்குது. எல்லா ஆக்சசரிஸும் இருக்குது. அது இல்லாமல் ஃபோனுக்கு உண்டான சர்வீஸ், எல்லா ஃபோனும் எல்லா பிராண்டும் சர்வீஸ் எல்லாம் ப்ரொவைட் பண்ணுறோம்.
புது பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட் கல்யாண் சில்க்ஸ் பக்கத்திலே, ட்ரெண்ட் துணிக்கடை பக்கத்திலே இருக்கிறோம். 5000 ஸ்டார்ட் பண்ணுற ஃபோன்ஸு விவோ, ஓப்போ, ஐடெல், ரெட்மி, சாம்சங் இந்த மாதிரி 5000 ஸ்டார்ட் ஆகுது. எல்லா காஸ்ட்லி ஃபோனும் நம்ம கடையில் அவைலபிளாக இருக்கும். புது ஃபோனெல்லாம் உங்களுக்கு அதே மாதிரி ஒரு 10,000 ரேஞ்ச்லேருந்து ஆரம்பிக்குது புது ஃபோன்ஸு. ஷோரூம் மற்ற கடையெல்லாம் வாங்குறதோட கம்மியாகவே நம்ம கடையில் ப்ரொவைட் பண்ணுறோம். நம்ம ரீஓப்பனிங்காக எப்போ நம்ம கடையில் ஃபோன் எடுத்தாலும் ஃபோனுக்கு உண்டான டெம்பர் கிளாஸ், கவர், பவுச்சு எல்லாமே ஃப்ரீயாக வழங்குறோம்.